வணக்கம், நான் உங்கள் dr joseph gnanaraj. இது doctor logic three sixty, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவார்ந்ததாகவும் ஆகும் இடம். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள், இதய நோய் வருவதற்கு முன்பே உங்கள் இதயத்தின் எதிர்காலத்தை அறிய முடியுமா? முடியும். அதுதான் coronary ஆர்டரி calcium score என்னும் எளிய ஸ்கேன் பரிசோதனை. இந்த coronary ஆர்டரி கால்சியம் ஸ்கோருக்கு பெரிய தயாரிப்புகள்லாம் தேவையில்லை. நீங்கள் சாப்பிடாம போகணும்லாம் தேவையில்லை. அதுக்கு ஐவியெல்லாம் போட மாட்டாங்க, டையெல்லாம் போட மாட்டாங்க. பத்து நிமிஷம்தான் ஆகும் இந்த ஸ்கேனுக்கு. நம்ம இருதயத்தில் மூணு இரத்த நாளங்கள் உண்டு. அந்த ரத் மெயினான இரத்த நாளங்கள், நிறைய சின்ன சின்ன இரத்த நாளங்கள் உண்டு, பட் மூணு மெயினான இரத்த நாளங்கள் உண்டு. இரத்த நாளங்களில் சிலருக்கு என்ன ஆகும்னா, கொலஸ்ட்ரால், கொழுப்பு சத்து உள்ள அந்த சுவர்களில் போய் அடைஞ்சி அடைஞ்சி அந்த இரத்த நாளங்களின் உள் சுவரில் போய் அடைஞ்சி அடைஞ்சி கொஞ்ச நாளில் அது அடைப்பாகவோ இல்லை சில நேரம் உடைந்து மாரடைப்பாகவோ மாறக்கூடும். இந்த coronary ஆர்டரி calcium score என்ன பண்ணுதுன்னா, ஒரு சின்ன எளிமையான ஸ்கேன் மூலமாக உங்களுக்கு எவ்வளவு இந்த கால்சியம் படிவங்கள் இருக்குது என்பதை நமக்கு காட்டி கொடுத்து, அதன் மூலம் நமக்கு இருதய நோய், அதாவது மாரடைப்போ இல்லை அடைப்புகளோ, இந்த இரத்த நாளங்களில் அடைப்புகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதா என்பதை நமக்கு சொல்கிறது. இப்போ இப்படி எடுத்துக்கலாம், நம்ம இருதயத்துக்கு ரத்தம் கொண்டு போகிற இரத்த நாளங்களை வந்து மதுரை டு சென்னையோ போகிற ஹைவேன்னு எடுத்துக்கலாம். அந்த ஹைவேல நடக்கிற வேலைப்பாடுகள், அதாவது இந்த ரோடு சுத்தம் பண்ணுறது, அதை ரோடு பழுது பார்க்குறது, அங்கே நடக்கிற வேலைகள் தான் இந்த கால்சியம் படிவங்கள். அந்த ரோடு வேலை நட அதிகமாக நடந்தால், பெரிய வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்தால் ஸ்பீடாக போகிற டிராஃபிக் வந்து ஸ்லோவாயிரும். அதே மாதிரி தான் நம்ம அந்த கால்சியம் படிவங்கள் அதிகமாக அதிகமாக என்னன்னா நமக்கு இருதய நோய், அதாவது அடைப்பு வர்றதுக்கு சான்ஸ் அதிகம். அதே மாதிரி சில நேரம் ரோட்டில் ரொம்ப வேலை நடக்கிற நேரத்தில் ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி திடீர்னு மாரடைப்பு வர்றதுக்கும் நமக்கு சான்ஸ்கள் அதிகம். அப்போது இந்த கால்சியம் ஸ்கோர் யாருக்கெல்லாம் பண்ணலாம்? இப்போ உங்கள் குடும்பத்தில் அறுபத்தைந்து வயதுக்கு கீழே இதே மாதிரி இரத்த குழாய்கள் அடைப்போ, ஸ்ட்ரோக்கோ இல்லை மாரடைப்புகளோ வந்திருந்தால் உங்களுக்கும் அந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ்கள் அதிகம். அப்படி உங்களுக்கு சான்ஸ் இருக்கான்னு தெரிந்து கொள்வதற்கு இந்த கால்சியம் ஸ்கோரை நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இரண்டாவது வகையில் யாருக்கு பண்ணலான்னா, டாக்டர் சில நேரம் சொல்லுவார், உங்களுக்கு சார் உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்குது, நீங்கள் ஒரு ஸ்டாட்டின் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் உங்களுக்கு ஸ்டாட்டின் எடுக்க விருப்பம் இல்லை, ஆனாலும் உள் மனத்துக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். சரி இவ நம்ம எடுத்துக்கலாமா, ஒரு வேளை நம்ம ஸ்டாட்டின் எடுத்திருந்தா எடு எடுத்தால் நமக்கு இந்த இதை தடுத்துடலாம், இல்லை ஸ்டாட்டின் அவசியமாக எடுக்கணுமான்னு ஒரு குழப்பம் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி டெஸ்ட்டு எடுத்து பார்த்து நம்ம இருதய நோய் வரு வருகின்ற அபாயங்களை தெரிந்து கொள்ளலாம். இல்லைன்னா மூணாவது யாருக்கெல்லாம் பண்ணலான்னா, சிலருக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அதாவது நாற்பதுலேருந்து எண்பது வயசுக்குள்ளே ஸ்டாட்டின் எடுக்கணுமா இல்லையான்னு குழம்பி போகிறவங்களுக்கு நம்ம இந்த coronary ஆர்டரி கால்சியம் ஸ்கோரு எடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம ஸ்டாட்டின் எடுக்கணுமா வேண்டாமான்னு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இப்போ யாருக்கெல்லாம் இந்த ஸ்டா coronary ஆர்டரி கால்சியம் ஸ்கோர் அனாவசியமாக எடுக்க வேண்டாம், அதாவது நிறைய பேருக்கு சும்மா எடுக்கிறாங்க, அது தேவையில்லை. உங்களுக்கு ஏற்கனவே மாரடைப்போ இல்லை ஸ்ட்ரோக்கோ இல்லை ஏதாவது இரத்த நாளங்களில் அடைப்புகளோ ஏற்பட்டு இருந்தால், அதாவது இந்த coronary artery calcium score plaque எவ்வளோ இருக்குங்கிறது தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் அதுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தான் அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இந்த இது தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து கட்டாயம் ஸ்டாட்டின்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலருக்கு இந்த பேட் கொலஸ்ட்ரால் எல்டிஎல், அதாவது கெட்ட கொழுப்பு இரத்தத்தில் நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் ஸ்டாட்டின்ஸை எடுத்துக்கொள்ளணும். அவங்களுக்கு இந்த coronary ஆர்டரி கால்சியம் ஸ்கோர் எடுத்து பார்த்து தான் ஸ்டாட்டினை போடணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி அதிகமாக கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் ஸ்டாட்டின் எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த coronary ஆர்டரி கால்சியம் ஸ்கோர் தேவையில்லை. இப்போ இந்த coronary ஆர்டரி கால்சியம் ஸ்கோர் எடுத்த உடனே எப்படி நமக்கு ரிசல்ட் வரும்னா, உங்கள் ரிசல்ட்டு ஜீரோ ஜீரோனா உங்கள் இரத்த நாளங்கள் க்ளீனாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் போகிற ரோடு வந்து ஸ்மூத்தாகவும் க்ளீனாகவும் இருக்குது, டிராஃபிக் இல்லாமல் போய் சேரலான்னு அர்த்தம். அப்போ இது எவ்வளோ நாளைக்கு கேரண்டி? கேரண்டி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு கேரண்டி. அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் ஒரு தடவை கால்சியம் ஸ்கோரை எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி கொண்டு எக்ஸசைஸோ கூட நல்லா நடக்கிறது, நல்ல உணவுகளை சாப்பிடுவது, காய்கறிகள், மீன் சேர்த்துக்கலாம், அந்த மாதிரி உணவுகள், அதாவது மாமிசம் ரொம்ப சேர்க்காம பொதுவாக காய்கறிகள், பிளான்ட் பேஸ்ட் டயட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் அபாயங்கள், இருதய நோய் வரும் அபாயங்களை குறைக்க வாய்ப்புகள் உண்டு. இப்போ நூறுக்கு மேலே போச்சுன்னா டாக்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அபாயங்களை ஃப்யூச்சரில் பின்னால் வர்ற இருதய நோய்க்கான அபாயங்களை குறைப்பதற்காக பெரும்பாலும் உங்களுக்கு ஸ்டாட்டின் பரிந்துரைப்பார்கள். ஸோ இவங்க இந்த ஸ்கோர் வந்து ஜீரோ அப்படின்னு இருந்தால் நல்லது. ஜீரோ டு ஹண்ட்ரட் இருந்தால் மாத்திரை இல்லாமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு நாலஞ்சு வருஷத்தில் திரும்பி பார்க்கலாம். நூறுக்கு மேலே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மா மருந்துகள் எடுத்துக்கொள்வது, அது டாக்டரின் பரிந்துரையின்படி மருந்துகள் எடுத்துக்கொள்வது நல்லது. அதனால் உங்கள் டாக்டரிடம் இந்த மாதிரி நான் குறிப்பிட்ட நாற்பதுலேருந்து எண்பதுக்குள்ளே இருந்தாலோ, நீங்கள் ஏற்கனவே ஸ்டாட்டின் எடுக்காமல் இருந்தாலோ, இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி நோய்கள், இதர மாரடைப்போ, சின்ன வயசில், அதாவது ஆண்கள்னால் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடியும் பெண்களுக்கு அறுபத்தைந்து வயசுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி அடைப்புகள், இரத்த நாளங்களில் அடைப்புகளோ மாரடைப்புகளோ இருந்தால் உங்கள் டாக்டரிடம் நீங்கள் உங்களுக்கு coronary ஆர்டரி கால்சியம் ஸ்கோர் தேவையா என்று கேளுங்கள். இது ஒரு இந்த coronary ஆர்டரி கால்சியம் ஸ்கோர் கொடுப்பது ஒரு எண் அல்ல, அது உங்கள் இதயத்தின் எதிர்காலத்தை பார்க்கும் ஜன்னல்.
ஏனெனில் இதயத்தின் முன்கூட்டிய அறிவு ஒரு உயிரை காப்பாற்றும். ஒரு முக்கிய குறிப்பு என்னென்னா, பலருக்கு இந்த சந்தேகம் வரும். டாக்டர், எனக்கு கால்சியம் ஸ்கோரு நானூற்றம்பது இருக்குது, ஆனால் நான் கால்சியம் மாத்திரை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த கால்சியத்துக்கும் அந்த கால்சியத்துக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. அந் நீங்கள் எடுத்துக்கிற கால்சியமும் விட்டமின் டியும் வந்து உங்கள் போன்ஸை, எலும்புகளை பலப்படுத்துவதற்காக. அந்த கால்சியமுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் தாராளமாக கால்சியம் மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளலாம் உங்கள் டாக்டர் சொல்லியிருந்தா. இன்று என்னுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி. உங்களிடம் கேள்விகளோ அல்லது கருத்துக்களோ இருந்தால் கீழே கமெண்ட் செய்யவும். ஆரோக்கியமாக இருங்கள், ஆர்வமாக இருங்கள். உங்களுடன் மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுவது dr joseph gnanaraj. மிக்க நன்றி.